வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மாமன் படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Story Soori, directed by Prashanth Pandiaraj, music Hesham Abdul Wahab, edited by Ganesh Siva, D O P Dinesh Purushothaman. இதில் நடிச்சிருக்கிறது soori, Aishwarya Lekshmi, Rajkiran, Vijay Chandrasekhar, Baba Baskar, Swasika, master Prageeth, வந்து பாலசரவணன், ஜெயபிரகாஷ், கீதா கைலாசம், ஒரு பட்டாளமே வந்து நடிச்சிருக்காங்க. படம் வந்து என்ன, maaman maaman கேரக்டரில் வரக்கூடிய சூரி, அவ வந்து அக்காவுக்கு ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்குது. இவங்க ரெண்டு பேரும் அட்டாச் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் வந்து சூரிய அவர்களோட ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட்டாக வரக்கூடியவங்க ஐஸ்வர்யா லட்சுமி. இப்போ என்னன்னா, இந்த ஃபேமிலி செட்டப்பில் இந்த பையன் வந்து இந்த மாமாவை விட்டு பிரிய மாட்டேங்கிறான். அதனால வரக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அக்கா தம்பிக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனை. இது வந்து வெறும் இப்போ நம்ம ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்கும்போது வந்து என்னடா இது வெறும் ஃபேமிலி படமாக இருக்கு பார்த்தா, வெறும் சென்டிமெண்ட் தானா அப்படின்னா வந்து you are in for a surprise. First ஹாஃபில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஒரு ஃபைட் ஒன்று எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. வந்து ஒரு மொதல் இனிஷியல் ஃபைட் ஸ்டேஜஸில் அடிக்கவே அடிக்காமல் மற்றவங்களை வச்சு அடிக்க வச்சுக்கிட்டு, பட் அந்த ஹீரோ இமேஜ் பில்டப், அந்த ஒரு மாஸ் எலிமெண்ட்டாக ஒரு வாக் பண்ணுறது, ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறதுலாம் ரொம்ப அழகாக சூர்யா அவர்கள் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் வந்து சூரி அடுத்த லெவல் அப்படின்றதும் இந்த படத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இமேஜ் பில்டப் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை வந்து அவர் நம்பகத்தன்மையாக கொடுத்துருக்காரு. மற்றவங்க இந்த காமெடி தானே பண்ணிட்டு இருந்தாரு, இது எப்படி இது பிலீவபிளாக இருக்குன்றதெல்லாம் தாண்டி நம்மளை வந்து அதை ரசிக்க வச்சு அதை வந்து நம்பவும் வச்சிருக்காரு அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல. இது இனிஷியலாக வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தோணக்கூடிய விஷயங்கள், காமெடி இருக்குது, நல்ல சாங் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே இந்த ஒரு எமோஷன், ஃபன்னு எல்லாமே ஒரு பேக்கேஜாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து பக்காவாக ஒரு கமர்ஷியல் டெம்ப்ளேட். அதாவது எப்படி சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் டெம்ப்ளேட் இருந்ததோ அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே ட்ராவல் ஆகி ஃபன் இருக்குது, பட் ஃபன் கொஞ்சம் கம்மி, பட் எமோஷன், ஃபேமிலி வேல்யூஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்து செகண்ட் ஹாஃப் வந்து வெறும் வந்து ஒரே கண்ணீரா கர்ச்சிஃபா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஐஸ்வர்யா ராஜ ஐஸ்வர்யா லட்சுமி அவர்களுக்கும் சூர்யா அவர்களுக்கும் வந்து ஒரு நல்ல ரொமான்டிக் போர்ஷனும் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு மிக்ஸ், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு மிக்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஃபேமிலியில் வந்து எப்படி இப்படிலாம் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம நம்ம யோசிக்கலாம் வந்து ஓகே, அப்போ இது வந்து நம்மளால் போர் அடிக்குமா, இது வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டடாக இருக்கும், ரொம்ப ட்ராகாக இருக்கிற மாதிரி இருக்குமானா அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்து ஐஸ்வர்யா லட்சுமியோட பர்ஃபார்மன்ஸும் சரி, சுவாசிகாவும் சரி, அண்ட் சூர்யா அவர்களும் சரி, இது ஒரு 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 பேலன்ஸ், யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்றதுல நம்மளை வந்து அழகாக என்கேஜ் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அண்ட் கிளைமேக்ஸில் ராஜ்கிரண் அவர்களுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஒரு மெசேஜ், ஒரு கப்பல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, இது வந்து அழகாக படத்தை வந்து இன்னொரு லெவலுக்கு எடுத்து போய் உட்கார வச்சிருது. கண்டிப்பாக வந்து எல்லா ஃபேமிலியாலையும் வந்து இது ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, இது எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ரொம்ப அழகாக சூர்யா அவர்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ், நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் அந்த ஒரு ஒரு ஹீரோ ஹீரோ மாஸ் இமேஜ் பில்டோவரை வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு. ஸோ அந்த இடங்களா இருக்கட்டும், ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா அவங்களோட ஆங்கர், அந்த எமோஷன்ஸ், அந்த சென்டிமெண்ட், அந்த பெயின், இந்த இடங்களா இருக்கட்டும். அண்ட் கடைசியாக ராஜ்கிரண் அவர்களுடைய ஒரு மெசேஜ் ஓரியன்டாக ஒரு ஒரு யதார்த்தமாக ஒரு இன்னசென்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கதா இருக்கட்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல அங்கங்கே பாலசரவணன் கொடுக்கக்கூடிய அந்த காமிக்கல் ரிலீஃபாக இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து ஷுவராக டிக் வாங்குற இடம் நம்ம வந்து சொல்லலாம். மியூசிக்கும் வந்து அதே மாதிரி வந்து அழகாக வந்து அந்த இன்ட்ரோ, இந்த ஒரு ஒரு சாங் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வருது, அதுக்கப்புறம் எமோஷனலாக வரக்கூடிய சீக்வன்சஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து மைண்டில் வந்து அந்த ஃபீல் அழகாக வந்து செட் பண்ணி உட்கார வச்சிருது. இதெல்லாம் வந்து இனிஷியலாகவே வந்து டிக் வாங்கக்கூடிய இடம். முக்கியமான ஒரு விஷயம் டிக் வாங்குறது வந்து விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த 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 பேட்டர்னில் இருக்கக்கூடிய படத்துக்கு என்ன மாதிரியான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு விஷுவல் கொடுக்கணுமோ அது ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. நம்ம மைண்ட்லேயும் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த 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 விஷுவல்ஸ்குள்ளேயே நம்ம இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து டிக் வாங்குற இடம். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா வந்து அந்த ஒரு செலிபிரிட்டி நம்பராக ஒரு சாங் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது அது அந்த கம்ப்ளீட் கமர்ஷியல் பேக்கேஜுக்கான ஒரு ஆடிங்காக இருக்கும். அது மட்டும் தானே தவிர பெருசாக வந்து இதை வந்து இது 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 இல்லையா அது இல்லையா, ஸ்லோவாக இருக்குமா, ட்ராக் ஆகுமா, ரொம்ப எமோஷனலாக இருக்குமா, நம்ம வந்து ரொம்ப அழ வச்சிருமா அப்படின்லாம் வந்து கிடையாது. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்னால இதை வந்து நம்மளை வந்து என்கேஜ் பண்ணி உட்கார வைக்கிறாங்க செகண்ட் ஹாஃபில். அதே சமயத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இவங்க பர்ஃபார்மன்ஸ்னால ரொம்பவே நம்மளை வந்து பக்காவான ஒரு கமர்ஷியல் என்ஜாய்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து டிக் வாங்குற இடம், இதுதான் டிக் வாங்காத இடம். தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் வந்து தியேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.